உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இயக்கச்சி பகுதியில் இருக்கிற ஒரு பழங்காலத்து ஒல்லாந்தர் கோட்டையை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த கோட்டையினுடைய ஒரு வரலாறு, இந்த கோட்டையினுடைய அமைப்பு, இந்த கோட்டை வந்து தற்சமயம் எந்த நிலையில் இருக்கின்ற விவரங்களை தான் நாங்கள் இன்றைய தினம் வந்து பார்க்க போகிறோம். இந்த காணொலியை வந்து முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. நிறைய விஷயங்கள் இலங்கை முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடி ஓடி நிறைய விஷயங்கள் வந்து பயனுள்ள தகவல்கள் நிறைய வந்து போட்டுக்கொண்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். ஆகவே மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கச்சி சந்தியில் தான் நிற்கிறோம். இந்த இயக்கச்சி சந்தியில இருந்து நாங்கள் வந்து சுண்டிக்குளம் போகின்ற பிரதான வீதியினூடாகத்தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டிக்குளம் கட்டைக்காடு போகின்ற இந்த தார் வீதியினூடாகத்தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். அதாவது ரீச்சாவுக்கு போகின்ற ஒரு பிரதான வீதியாக அந்த வீதி வந்து காணப்படுகிறது. அந்த வீதியினூடாகத்தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்கள், இடது கை பக்கம் ஒரு தார் வீதி ஒன்று போகுது. இது வந்து ரீச்சாவுக்கு போகின்ற பாதை. இப்படியே நாங்கள் நேராக சுண்டிக்குளம் கட்டைக்காடு போகின்ற இந்த பாதையினூடாகத்தான் அப்படியே நேராக போக போகிறோம். நீங்கள் வந்து பாதையினுடைய அமைப்புகளையும் பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கோட்டைக்கு போகின்றதுக்கு உங்களுக்கு வந்து இலகுவாக இருக்குன்றதுக்காக நான் காட்டி கொண்டு வரேன். அப்படியே நாங்கள் போகிற போக்கில் இந்த அழகிய இயக்கச்சி பற்றிய இந்த கிராமத்தை பற்றிய ஒரு வரலாற்று தொகுப்பையும் நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போயிடலாம். இயக்கச்சி வந்து இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள கிளிநொச்சி மாவட்டத்தின் மிக தொன்மையான ஒரு ஊராக காணப்படுகிறது. யாழ்ப்பாண குடாநாட்டின் கிழக்கே ஆனையிறவு நீரேரிக்கு அண்மையாக உள்ள நிலப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இயக்கச்சி வந்து அமைஞ்சிருக்குது. பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் அமைஞ்சிருக்கிற இயக்கச்சி வந்து கோவில் வயல், முகாவில், மாசார், தர்மக்கேணி என 5 கிராம அலுவலர் பிரிவுகள் உண்டு. இயக்கச்சியின் கிராம அலுவலர் பிரிவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் KN 79. ஏனை நின்ற யாழ்ப்பாணம் கண்டி வீதி இயக்கச்சியை ஊடறுத்து செல்கிறது. இந்த வீதியின் முக்கிய திருப்பமாக அமைந்துள்ள இடமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கச்சியாக காணப்படுகிறது. இந்த சந்தியில இருந்து இப்போ நாங்கள் செல்லுகின்ற இந்த பாதையினூடாக கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் பிரசித்தி பெற்ற சுண்டிக்குளம் கடற்கரை வந்து அமைஞ்சிருக்குது. வடக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரகாளி ஆறும் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவும் வங்கக்கடலும் வந்து இருக்குது. தெற்கே வந்து ஆனையிறவு உப்பளமும் கடல் நீரேரியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. மேற்கே வந்து பழை நகரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. இலங்கையில் வந்து தொல் குடியிருப்புகளில் ஒன்றாக இந்த இயக்கச்சி வந்து காணப்படுகிறது. இயக்கர் குலத்தினர் வந்து இங்கே வாழ்ந்ததாக வரலாற்று ஆசிரியர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்கிறாங்க. இதனால தான் இயக்கச்சி என பெயர் வழங்கியதாகவும் வந்து அவர்கள் வந்து குறிப்பிட்டு வந்து சொல்கிறாங்க. மிக பிரசித்தி பெற்ற நீர்க்கிணறுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இருக்குது.
தொன்மையான நீர்க்கிணறுகள் மரத்தினாலும் முருகை கற்களாலும் உருவாக்கப்பட்ட கிணறுகள் வந்து இங்கே வந்து அமைஞ்சிருக்குது. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருந்து அயற்பிரதேசங்களுக்கான நீர் விநியோகம் வந்து நடைபெற்று வருவதாக குறிப்பிடுறாங்க. இயக்கச்சி பொருளாதார ரீதியாகவும் படைத்துறை நிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தார்பாதை முடிஞ்சு நாங்கள் வந்து கொங்கிரீட் பாதைக்கு வந்து ஏறிட்டோம். இந்த கொங்கிரீட் பாதையிலிருந்து ஒரு கொஞ்ச தூரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோட்டை வந்து அமைஞ்சிருக்குது. இப்படி பல பெருமைகளை கொண்ட இயக்கச்சியில அமைஞ்சிருக்கிற ஒல்லாந்தரால கட்டப்பட்ட இந்த கோட்டையை பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போறோம். இப்ப இந்த கொங்கிரீட் பாதையில ஒரு கொஞ்ச தூரம் நாங்கள் போனோம்னு சொன்னா ஒரு முச்சந்தி ஒன்று வரும். இந்த முச்சந்தி மூலையில வந்து ஒரு புளிய மரம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மூலையிலேயே வந்து கொஞ்சம் பனை மரங்களும் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கோட்டை. முன்னுக்கே வந்து ஒரு பச்சை கலர்ல இந்த கோட்டையை பத்தின ஒரு போட் ஒன்று போட்டிருப்பினோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல ஒரு பச்சை கலர்ல ஒரு போட் ஒன்று இருக்குது. இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கோட்டை வந்து இந்த இடத்துல வந்து தேர்வு செய்து ஏன் வந்து ஒல்லாந்தர் கட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பு ஒன்று இருக்குது. அதை நான் என்ன குறிப்புன்றதை உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நாங்கள் இப்படியே நாங்கள் உள்ள போய் கோட்டையினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். கோட்டை வந்து நல்லாவே வந்து உருக்குலைந்து போய் தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் துண்டுகள் மட்டும் மிஞ்சி இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு சட்சதுர வடிவ கோட்டையாக தான் இந்த கோட்டை வந்து காணப்படுகிறது. ஒரு பகுதி மட்டும் அப்படியே கொஞ்சம் மிஞ்சி இருக்குது. அதை வச்சு தான் இதில் கோட்டை இருக்குது அப்படின்ற விவரத்தையே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக வந்து கோட்டையினுடைய வரலாறுகள் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் பம்பலா ஊர் சுத்துவம் அப்படின்ற என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து தயவு செய்து முழுமையாக பாருங்கள். இவ்வளவு இடம் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து இந்த ஒல்லாந்தர் வந்து ஏன் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எங்களுக்குள்ள வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் வந்து கண்டிப்பாக காணொலிக்குள்ளே இருக்குது. காணொலியை வந்து ஓட விடாமல் பாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோட்டையினுடைய தற்சமயம் எஞ்சி இருக்கிற பகுதி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோட்டையும் வந்து மற்ற கோட்டைகள் மாதிரியான அந்த கற்களை கொண்டு தான் கட்டியிருக்கிறாங்க. அதாவது வந்து அந்த கடற்கரைகளில் கிடைக்கக்கூடிய அந்த முருகை கற்கள், அந்த கற்களை கொண்டு தான் சுண்ணாம்பு கற்களால் கட்டியிருக்கிறாங்க. மற்ற செங்கற்களும் கலந்து கட்டியிருக்கிறாங்க. கூடுதலான கோட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கற்களை கொண்டு தான் வந்து கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே எல்லாம் பாருங்க, அந்த கடற்கரையில் இருக்கிற அந்த கற்கள்லாம் இதெல்லாம் அதை கொண்டு தான் கட்டியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலந்தியை பாருங்க, எவ்வளவு சிலந்தி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குதான். இந்த கோட்டை வந்து இப்போ தற்சமயம் சிலந்தியினுடைய இருப்பிடமாக தான் இருக்குது. இப்படியான புராதன சின்னங்களை வந்து பாதுகாத்து வச்சா பார்வையாளர்கள் வந்து பார்த்துட்டு போவாங்க. என்ன ஒரு நல்ல ஒரு கோட்டை ஒன்று இந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கிறது மனசுக்கு ஒரு வேதனையாக தான் இருக்குது.
இப்போ நாங்கள் கோட்டையினுடைய எஞ்சி இருக்கிற இந்த பகுதிகளை வந்து ஒரு சுற்றி பார்க்கலாம். முக்கியமாக வந்து இவ்வளவு இடம் இருக்குது இலங்கையில், ஆனால் வந்து இந்த யக்கச்சின்ற இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த கோட்டையை கட்டுறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற விவரத்தை பார்க்கலாம். இந்த கோட்டை வந்து யாழ்ப்பாண குடாநாட்டினுடைய ஒடுங்கிய மத்திய பகுதி ஆனையிறவு கோட்டைக்கும் வெற்றிலைக்கேணி கோட்டைக்கும் இடையில வந்து கட்டப்பட்டிருக்குது. இக்கோட்டை வந்து அமைக்கப்பட்டதனுடைய முக்கியமான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னி பெருநிலப்பரப்பிலிருந்து ஏற்படும் தாக்குதல்கள் மற்றும் சட்டவிரோதமான செயற்பாடுகள், பொருட்கள் கடத்தப்படுதல் என்பவற்றில் இருந்து யாழ்ப்பாண குடாநாட்டை வந்து பாதுகாக்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த ஒரு மத்திய பிரதேசத்தை வந்து மையமாக வச்சு ஒல்லாந்தர்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் பார்த்த அந்த பச்சை கலர் அந்த போட்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து முக்கியமாக வந்து எழுதியும் இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் எழுதியிருக்கிறாங்க. இந்த கோட்டை வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சச்சதுர வடிவமான ஒரு கோட்டையாக தான் இருக்குது. இந்த கோட்டையினுடைய எஞ்சிய அஸ்திவார பகுதிகளை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு சதுர வடிவான ஒரு அழகிய ஒரு கோட்டையாக தான் இதை கட்டி இருக்கிறாங்க. உண்மையாலுமே இந்த கோட்டை வந்து இப்போ வந்து முற்றாக அழிவடைஞ்ச நிலையில கோட்டையினுடைய ஒரு சில எச்சங்களை தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டி கொண்டிருக்கிறேன். இந்த கோட்டையில இருந்து வடக்காக 3 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றிலைக்கேணி கோட்டை வந்து அமைஞ்சிருக்குது. தெற்கே வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனையிறவு கோட்டையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. விடுதலை புலிகளுக்கும் இலங்கை படையினருக்கும் இடையிலான போரில் இந்த கோட்டைகள் வந்து 1991 மற்றும் 2000ஆம் ஆண்டு கால பகுதியில் வந்து முற்றாக வந்து அழிஞ்சிட்டு. இப்போ பாருங்க, உங்களுக்கு நான் அந்த எஞ்சிய அத்திவார பகுதிகளை வந்து கொண்டு நடந்து போய் காட்டுறேன் பாருங்க. ஒரு சட்சதுர வடிவத்திலான் இருக்கும். நீங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வாங்க பாருங்க. இதில் அந்த எஞ்சிய பகுதிகள் இருக்கு பாருங்க. இந்த கற்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க. இந்த பார்க்கும்போது இந்த கோட்டையினுடைய அமைப்பு வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு ஊகிக்க முடியுது. ஒரு சச்சதுர வடிவான ஒரு அழகான ஒரு கோட்டையாக தான் இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் அப்படியே அத்திவார பகுதியெல்லாம் அப்படியே வளைஞ்சு அப்படியே வருது, சதுரமாக வருது. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்நாட்டு யுத்தத்தின் போது தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோட்டை வந்து கூடுதலாக வந்து அழிக்கப்பட்டிருக்குது. இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றிலைக்கேணியில் இருக்கிற வெளிச்ச வீடு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எஞ்சி இருக்குது. விடுதலை புலிகளுடைய ஆனையிறவு தளம் முற்றுகையின் போது யக்கச்சியை தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த இடத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதானமான ஒரு தளமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதனால் போரினுடைய கூடுதலான அழிவுகளை வந்து சந்தித்த பிரதேசமாக இந்த யக்கச்சி பிரதேசம் வந்து அமைஞ்சிருக்குது. சரி உறவுகளே, இது வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொளி பதிவாக கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஒன்று தாங்க. தொடர்ச்சியாக நிறைய காணொளிகள் இலங்கை முழுவதுமே வந்து நாங்கள் வந்து பம்பலாக சுத்த போகிறோம். அந்த காணொலியினூடாக நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க. அதுக்கு வந்து மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.